ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி பல்லாண்டு மூன்றாவது பாசுரம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொள்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுதனில் பூதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாலாகப் படைபுருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொள்மின், கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுதனில் பூதலொட்டோம், ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாகப் படைபுருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல், ஆட்பட்டு வாழ நின்றீர் உள்ளீரேல். ஆட்பட்டுனா எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற, அவனுக்கு ஆட்பட வேண்டும் என்கிற ஆசைப்பட்டு வாழ நினைப்பவர்கள் இருப்பீர்களே ஆனால், அதான் அர்த்தம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல், ஆட்பட்டு பெருமானுக்கு ஆட்பட்டு வாழ நின்றீர் உள்ளீரேல், வாழ்வதற்கு உஜ்ஜீவதற்கு ஆசைப்படுபவர்கள் இருந்தால் வந்து மண்ணும் மணமும் கொள்மின், வந்து எங்களிடம் உடனே வந்து மண்ணும் மணமும் கொள்மின். இது ஒரு விசேஷமான எக்ஸ்பிரஷன். இது மண்ணும் மணமும் கொள்மின் அப்படின்னா மண்ணும், அதாவது எந்த திரு எந்த திருவிழா ஆரம்பிக்கலாம்னு ஒரு திருமுலை திருமுலை நாள் திருமுலை திருநாள்னு ஒன்று இருக்கும். அதுக்கு மண் சுமந்துன்னு வரணும். அந்த மண் சுமந்துண்டு வாருங்க. அதே மாதிரி மணமும் இந்த உற்சவத்தில் இந்த திருவிழாவில் முழு மூச்சுடன் நாம் கைங்கரியபரலாக இருப்போம், ஆசையாக அதை நடத்துவோம். அது மாதிரி இந்த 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 பிரதிஜையை ஏற்பதற்காக வாருங்கள், இதே மாதிரி நான் செய்ய செய்வேன் அப்படின்னு அப்படின்னு அர்த்தம். ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது. ஒருவருக்கு ஒருவர் அடிமை விலையோலை எழுதி தரும் பொழுது மண்ணுக்கும் மனத்துக்கும் உரியனாக உரியனாக கடவேன். அப்படின்னா என்ன, இவருக்கு நான் அடிமை என்றால் இவர் நடத்துகின்ற மங்களகரமான காரியங்களில் இந்த மண்ணுக்குங்கிறது ஆரம்பத்தில் செய்கிற காரணம். குரு அர்ப்பணம்னு சொல்லுவா, கல்யாணம்னா ஒரு பந்தக்கால் நடுவா, அங்கேருந்து ஆரம்பித்து மன மன மனத்துக்கும் அப்படின்னா நடக்கிற எல்லா விஷயங்களிலும் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுதல். இது மாதிரியாக நான் இருக்கப் போகிறேன் என்ப என்கிற உறுதிமொழி கொள்வதற்காக வாருங்கள்னு அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிரமமாக இருந்ததுன்னா இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி பெரிய அர்த்தம் பண்ணலை. மண்ணும் மணமும் கொள்மின் அப்படின்னா மண் மண்ணும் அப்படின்னா திருமண், திருமண் காப்பு சாத்திக்கோங்க, மணமும் ஸ்ரீசூர்ணம் விட்டு கொள்ளுங்கள், வந்து சேருங்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம சாதாரண அர்த்தம். வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மணமும் மண் மண்ணும் மணமும் கொள்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை. சோற்றுக்காக ஏதோ சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கிறீர்கள்னா இருக்கிறீர்களானால் கூழாட்பட்டு நின்றீர்களை, அம்மாதிரியாக ஒரு பிரயோஜனத்தை மனத்தில் கொண்டு வந்து சேர்பவர்களை எங்கள் குழுதனில் புகுதலொட்டோம், எங்களுடைய கோஷ்டியில் நாங்கள் சேரவிட மாட்டோம். புரியுதுங்களா? முதல்ல பெருமானுக்கு ஆட்பட்டு அடிமை செய்ய வேண்டி அடிமை செய்து உஜ்ஜீவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் வந்து மண்ணும் மணமும் கொள்மின். மண்ணும் மணமும் கொள்மின்க்கு அர்த்தம் சொல்லிட்டேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுதனில் பூதலொட்டோம். கூழாட்பட்டு சோற்றுக்காக வேண்டி ஏதோ ஒரு பிரயோஜனத்தை கருதி வருகின்றவர்களை எங்கள் குழுதன் எங்கள் குழுதனில் எங்கள் கோஷ்டியில் நாங்கள் சேர்க்க மாட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள். நாங்கள் எங்கள் கோஷ்டி இருக்கே அது என்ன? ஏழாட்காலும் பழிப்பிலோம். எங்களுடைய இதில் எப்பயுமே ஒரு குறையும் கிடையாது. ஏழு ஜென்மமாக நாங்கள் ஒரு குறையும் இல்லாமல் ஏழாட்காலும் பழிப்பிலோம், நான் எந்த பழிக்கும் ஆனானதில்லை அப்படின்னு அர்த்தம் முடியும். ஏழாட்காலும் பழிப்பிலோம், நாங்கள் ஏழு ஜென்மங்களாக எந்த குற்றமும் இல்லாமல் இருக்கிறோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள், நாங்கள் ஏழாட்காலும் பழிப்பிலோம். இராக்கதர் வாழ் வாழ் அரச அரக்கர்கள் வாழ்கின்ற இலங்கை பாழாளாக படை பொருதானுக்கு, அந்த இலங்கை அழியும்படியாக நாசமாக போகும்படியாக படைபுருதானுக்கு சண்டையிட்டு வென்ற ராமனுக்கு பல்லாண்டு கூறுதுமே. பா பாழாளாக படைபுருதானுக்கு வானர படையோடு சென்று அந்த இலங்கையை அழித்தவனுக்கு நாங்கள் பல்லாண்டு கூறுதும். நாம் எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். படிக்கலாமா? பாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொள்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுதனில் பூதலொட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர் வாழ் இலங்கை பாழாளாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஸ்ரீமதி.